உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர்மிருத்யும் நமாம்யஹம். ஸ்ரீ நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர். ஸோ அதை வந்து நரசிம்மர் அப்படிம்பாங்க, நரசிம்ஹம் அப்படிம்பாங்க. நரசிம்மர் ஹிரண்யன் அப்படின்ற அசுரனை வதம் செய்தார். இப்போது இந்த வீடியோ கிளிப்பில், இந்த காணொளியில் நரசிம்மர் என்ன செஞ்சார், ஏன் செய்கிறார், அவருக்கு வந்ததுக்கு பேர் என்னது, மனிதனுக்கு வரக்கூடிய அந்த விஷயத்துக்கு பேர் என்ன? மனிதனுக்கு வந்தால் அது கோபம், சுயநலத்தில் வந்தால் அது கோபம். என் வேலை நடக்கலை, என்ன அவன் அப்படி பண்ணிட்டான், என்ன இவன் இப்படி செஞ்சிட்டா, என் வேலை நடக்கலை அப்படின்னு மனிதர்கள் கோபம் வந்தால் அது பேர் கோபம். இறைவனுக்கு கோபம் வந்தால் அதுக்கு பேர் உக்ரம், எல்லாருடைய நன்மைக்காகவும். ஸோ உங்கள் வீட்டில் உங்களுடைய ஒய்ஃபு, குழந்தைங்க, அப்பா, அம்மா, அண்ணா, தம்பி, அக்கா, தங்கச்சி, உங்களுக்குள்ளே வந்து சண்டை வந்து கோபம் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ரிலேட்டிவ்ஸ், உங்கள் நமக்கு மத்தியில் எல்லாருக்கும் சண்டை வந்ததுன்னா அது கோபம் இல்லை. அது வந்து பொதுவாக எப்படி இருக்கும்? சுயநலத்து. நம்ம ஏன் வேலை நடக்கலை, எனக்காக, ஐ ஆம் ஐ, அதில் வந்து 1000 ப்ராப்ளம் வேறு அவர் எடுத்துகிட்டு. ஸோ நம்ம இதை வந்து இன்ஸ்டில் பண்ணுறதுக்கு வந்து MCP, FCP, male chauvinism, female chauvinism அப்படின்னு சொல்லி ஒரே கலாட்டா தான் எங்கே பார்த்தாலும். ஆனால் கடவுளுக்கு கோபம் வந்தால் எப்படி இருக்கும்? முடியாது ராஜா, வாய்ப்பில்லை ராஜா. ஸோ அந்த நரசிம்மர் ஹிரண்யனை வந்து வதம் பண்ணும்போது, இப்போ எதுக்கு இந்த காணொலி சொல்கிறேன்னா, மனுஷனுடைய மூளை எவ்வளோ இத்துணூண்டு, இறைவனுடைய சக்தியும் மூளையும் எவ்வளோ பெருசு. அப்போது மனுஷன் ட்ரெண்டு மாறிடுச்சுன்னு சொல்லி 2 + 2 8ன்னு கூட அவன் சொல்லிட்டு இருக்கலாம். இல்லைடா ராஜா, எவ்வளோ அட்வான்ஸ்டு டெக்னாலஜி, ஏஐ வந்தாலும் இப்போ க்ளவுட்னரி வந்துடுச்சு. ஏஐக்கு அடுத்தது advance Cloudinary. I am sure some of you might have heard about it, Cloudinary. So அது அடுத்தது, இதோட அட்வான்ஸ், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட அட்வான்ஸ்டு. ஸோ இந்த மாதிரி என்னதான் வந்து அட்வான்ஸ்டு டெக்னாலஜி போனாலும் 2 + 2 = 4 தானே.
Unless a பைத்தியக்காரன் counts it or somebody counts it incorrectly. So அது மாதிரி தான் என்ன டெக்னாலஜி, ஏய் அவனுக்கு நான் சவால் விட்றேன்டா, என்ன டெக்னாலஜி வந்து பயங்கரமாக நீ வந்து அட்வான்ஸ் ஆகிட்டு நீ வந்து போயிட்டே இருக்குது, சூரிய உதயத்தை தடுங்கடா பார்க்கலாம். சூரியனே அதாவது சூரிய உதயத்தை தடுக்கணும்னா நீ வந்து அம்ப்ரெல்லா போட்டு தடுக்கிற மாதிரி அந்த கான்செப்ட்ல எல்லாம் கொண்டு போய் ஒர்க் பண்ணக்கூடாது. நீ ஏதாவது உருவாக்கி மேலே எல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரி பண்ணி இந்த கலாட்டெல்லாம் சூரியனே உதிக்கக்கூடாது, அது மாதிரி ஒர்க் பண்ண முடியுமா? அப்படி பண்ணாலும் வேஸ்ட்டு. பஞ்சபூதம் மாதிரி ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமா மனுஷனால? ஏதாவது யூனிவர்சலி ஆறாவது பூதம் முடியாது. ஸோ அதுதான் சொல்றேன். ஸோ அப்போது மனுஷனோட இன்டெலிஜென்ஸ் ரொம்ப கம்மி, அவன் ஜாஸ்தியாக இருக்கிறதா அவன் நினச்சிக்கிறான். இந்த ஹியூமன் பிரெயின் இருக்குல்ல, இந்த ஹியூமன் பிரெயினை வச்சு இந்த பிரெயினுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்குடா, அதில் நீ 5% யூஸ் பண்ணாலும் 95% யூஸ் பண்ணாலும் கடைசியில் ஒரு நாளைக்கு செத்துருவாங்க. இந்த பிரெயின் இல்லாமல் மூச்சில் வந்து ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்குது, அதுக்கு பேர் தான் ஞான மார்க்கம். அந்த மூச்சில் இருக்கிற இன்டெலிஜென்ஸ் என்ன, அந்த மூச்சில் இருக்கிற கடவுள் யார், அதை எப்படி அக்சஸ் பண்ணணும், அந்த மூச்சு வந்து எப்படி வந்து நம்ம உள்ளே போயிட்டு வருது, உயிரோட எப்படி கலக்குது அப்படின்னு. ஸோ அப்போது இது வந்து வேறு இன்டெலிஜென்ஸ், பயங்கரம் இன்கன்சீவபிள் இன்டெலிஜென்ஸ். எப்படி அதை வந்து பணிவு தான், பணிவாக இருந்தால் தான் அந்த இன்டெலிஜென்ஸ் எல்லாம் கிடைக்கும். குரு கிட்ட போகணும், நம்ம ஒழுங்காக குரு பக்தியோடு இருக்கணும், சரண்டர் வேணும். கடவுள் நமக்கு யார்ட்டையும் ஏமாறாமல் இருக்கிறதுக்கு புத்தி கொடுத்துருக்காரு, டிஃபென்ஸ் மெக்கானிசம், அதெல்லாம் போட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். விவேகானந்தர் ராமகிருஷ்ண பரமஹம்சரை டெஸ்ட் பண்ணார், அதெல்லாம் ஒன்றும் நான் சொல்லலை, அதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ மனுஷனோட இன்டெலிஜென்ஸ் தினுண்டு அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போது அந்த ஹிரண்ய கசிபு யார்? நம்ம பிரகலாதனுடைய அந்த கிரேட் பிரகலாதனுடைய கிரேட் பக்திமான் டிவோஷனல், அந்த பக்திமான் பிரகலாதனுடைய தந்தை அசுரன், ஞானம் கெட்டவன், மதி கெட்டவன். ஆனால் உலகத்தில் எப்படி எல்லாத்தையும் சாதிச்சு இவ்வளோ சம்பாதிச்சு ஆர் எல்லாம் பவர் வச்சு எல்லாரையும் காலி பண்ணி அப்படி அப்படி இருக்குது, அதில் வந்து வல்லவன். அசுரத்தனம் பண்ணுறதுல அவன் வல்லவன். என்னதான் அசுரத்தனம் பண்ணாலும் ஹியூமன் பிரெயினை தானே பயன்படுத்துகிறான், அதை அக்சஸ் பண்ணல, அந்த மூச்சை அக்சஸ் பண்ணல, அந்த இன்டெலிஜென்ஸ் அதை அக்சஸ் பண்ணாத. ஆனால் அவன் பையன் பிரகலாதன் அதை அக்சஸ் பண்ணிட்டான். ஸோ அது கடவுளோட கேம். அந்த கேம் இல்லை எப்படி விளையாடுறாருன்னா, நரசிம்மர் அவன் என்ன கேட்டான், ஹிரண்யகசிபு என்ன நினைச்சா, இது மாதிரி அக்கிரமம் பண்ணிட்டு இருந்தான். இந்த மாதிரி நான் இவ தவம் பண்ணி வரம் கேட்டான் பிரம்மா. என்ன வரம் கேட்டான்? நான் வீட்டுக்கு உள்ளேயும் சாகக்கூடாது, நான் வீட்டுக்கு வெளியேயும் சாகக்கூடாது, நான் ஆகாசத்துலேயும் சாகக்கூடாது, பூமியிலையும் சாகக்கூடாது, நான் பகல்லையும் சாகக்கூடாது, இரவுலையும் சாகக்கூடாது, நான் ஆணால் சாகக்கூடாது, பெண்ணால் சாகக்கூடாது, மனுஷனால் சாகக்கூடாது, நான் மிருகத்தால் சாகக்கூடாது, இந்த மாதிரி பயங்கரமாக அவன் கேட்டுனே இருக்கான். எல்லாத்துக்கும் ஓகே அப்படின்ட்டார் கடவுள். ஓகேன்னு சொல்லிட்டு அவன் என்ன நினச்சிருக்கான், நான் எல்லாத்தையும் கேட்டுட்டேன், ஏன்னா அதே மாதிரி ஆயுதத்தால் சாகக்கூடாது, நான் எல்லாத்தையும் கேட்டுட்டேன், அதனால் இனிமேல் வந்து என்ன யாரும் கொல்ல முடியாது, எனக்கு சாவு கிடையாது அப்படின்னு அவன் நினச்சிட்டான். யார்? அசுரன், டீமன், ஞானம் கெட்ட ஹிரண்யகசிபு, அறிவுள்ள மனித அறிவு உள்ள ஆனால் இறை ஞானம் கெட்ட ஹிரண்யகசிபு. அந்த அசுரன் அந்த மாதிரி நினச்சிக்கிட்டான். அந்த அசுரன் அப்படி நினைக்கும் போது அவன் நீ என்ன வேணா நினச்சிக்கணும், கடவுள் என்ன இதெல்லாம் பார்க்க போறாரு. அவன் நினைக்கும் போது கூட அதை நினைக்கும் போது கூட அதை பற்றி கவலைப்பட மாட்டார் கடவுள். அவன் அப்போ நெருப்பு தொட்டால் சுற்றுன்னு தெரியும், நேராக வேகமாக ஓடி செவுத்துல போய் மோதுனா, வேகமாக ஓடி போய் செவுத்துல போய் மோதுனா என்ன நடக்கும், முட்டிப்பான் அப்படிங்கிறது கடவுளுக்கு தெரியும். ஸோ அதெல்லாம் அவன் கொடுத்துருக்காரு, எப்படி என்ன பண்ணணுங்கிறதெல்லாம் சொல்லிட்டாரு. ஆனால் யார் வந்து அதை கேட்குறாங்களோ அவங்க பாட்டுக்கு அது நல்லவங்க தெரியாதனமாக ஏதாவது நெருப்பு தொட போனால் அப்போ வேணால் வந்து கடவுள் வந்து சரி இவனால் 4 பேருக்கு நல்லது இருக்கா, அவன் நல்லவனா, நல்ல உள்ள முடிச்சான், சரி நம்ம காப்பாற்றலாம் அப்படின்னு ஏதாவது யோசிப்பாரே தவிர அதுவும் கூட எல்லாமே சிஸ்டமில் அவர் வந்து வச்சுட்டு போயிருக்காரு. ஸோ எக்ஸ்ட்ராடினரியாக கடவுள் ஏதாவது யோசிக்கணும்னா இங்கே ஏதாவது எக்ஸ்ட்ராடினரியாக எவனா பண்ணான்னா அப்போ வந்து வாய்ப்பு இருக்குது கடவுள் வந்து கவனிக்கிறதுக்கு. ஸோ இவன் இந்த மாதிரி அபத்தமான மூளைகெட்ட செயல்களை புரிந்த வண்ணம் இருந்தான். யார்? ஹிரண்யகசிபு என்னும் மனித அறிவு உள்ள இறை ஞானம் கெட்ட அசுரன். அந்த அசுரன் அப்படி பண்ணும்போது எல்லாரையும் போட்டு கலாட்டா பண்ணி, எல்லாரையும் போட்டு வதம் பண்ணி, இப்போ ஒரு எல்லாரையும் போட்டு யாரையுமே வாழ விடாமல் பண்ணிட்டு, எல்லாம் அவன் பேரை சொல்லணும், பெருமாள் பேரை சொல்லக்கூடாது, கடவுள் பேரை சொல்லக்கூடாது, அது இதுன்னு போட்டு ஒரே அராஜகம் பண்ணிக்கிட்டு இருந்தான். அசுரத்தனம், மகா அராஜகம். யாரும் அவனை ஒன்றும் பண்ண முடியல. பவர் வேறு இருக்குது அவன் கையில், புரியுதா? அவன் கையில் என்ன இருக்குது? பவர் வேறு இருக்குது. அப்போது அந்த டைம் வந்துடுச்சு. அப்போ வந்து இவன் பையன் மேலே ஆனால் பாசம், பையனை கொல்லணும்னு நினைக்கிறான், ஆனால் கொல்ல முடியல, எப்படியோ தப்பிச்சிடுறான். பையன் எப்படி தப்பிச்சாங்கிறது அதையும் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அந்த அறிவு இல்லை அவனுக்கு, அந்த ஞானம் இல்லை, அந்த இறை சார்ந்த ஞானம் வந்து அவனுக்கு இல்லைங்கிறதுனால பையன் எப்படி தப்பிக்கிறான் அப்படிங்கிறத கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. அந்த மாதிரி தான் நிறைய பேர் சுற்றிட்டு இருக்கான் அந்த உலகத்தில் இப்போ. ஸோ அப்போ அந்த டைம் வந்துடுச்சு. இப்போ தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், அந்த கதை அது வந்துடுச்சு. அப்போது என்னாச்சு, இந்த தூணில் இருக்காரா அப்படின்னு கேட்டான். என்னங்க கடவுள் எல்லாத்துலேயும் இருக்கார், ஊடுருவி இருக்கார். நம்மள மாதிரி 2 கை 2 கால் பாடி, ஹியூமன் பாடி, ஃபிசிக்கல் லிமிடேஷன்ஸ்குள்ள இல்லை, அவர் ஊடுருவி இருக்கார். பஞ்சபூதத்தோட சைஸை விட கம்மியான ஒரு கடவுள். அது மாதிரி குட்டியாகவும் ஆக முடியும். So that he can pierce through the 5 elements. 5 எலிமெண்ட்ஸில் ஸ்பேஸும் இருக்குல்ல, நம்மளால் இந்த கண்ணால் ஸ்பேஸ் பார்க்க முடியுதுல்ல. கடவுள் அந்த ஸ்பேஸை கிழிச்சுக்கிட்டு வெளியில் ஒரு ஜோனில் அங்கேயும் இருக்கார். அது தெரியுமா உங்களுக்கு?
லூஸ்தனமாக இருக்கா கேட்குறதுக்கு? அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ பட் அந்த மாதிரி தான் ஸ்பேஸை கிழிச்சுக்கிட்டு மின்னல், கொடி மின்னல்னு ஒன்று வருது இல்லை, சும்மா அதை வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக பண்ணி, கொடி மின்னல் அப்படி வருது இல்லை, லைட்னிங் அப்படி வருது இல்லை, அந்த லைட்டு பஞ்சபூதத்தில் இப்படி இருக்குது உலகம், அதில் வந்து அட்மாஸ்பியர் எல்லாமே சேர்த்து ஸ்பேஸையும் சேர்த்து எல்லாம் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் மொத்தமாக. அந்த ஸ்பேஸுக்கு ஸ்பேஸில் இருக்குல்ல, ஸ்பேஸ் அந்த ஸ்பேஸுக்கு வெளியில் அந்த ஸ்பேஸை கிழிச்சுக்கிட்டு ஒருத்தர் உள்ளே வந்தால் எப்படி இருக்கும்? ஸோ அந்த அதுக்கு பேர் தான் பார்க்கும் இடமெங்கும் நீக்கமர நிறைந்திருக்கார். ரொம்ப இத்தினூண்டு ஆக முடியும் அவரால். ஒரு ஆட்டமை டிஸ்இன்டிகிரேட் பண்ணி டிஸ்இன்டிகிரேட் பண்ணி டிஸ்இன்டிகிரேட் பண்ணி ஃபர்தராக இதுக்கு மேலே டிஸ்இன்டிகிரேட் பண்ண முடியாது அப்படிங்கிற சைஸுக்கு அந்த ஆட்டம் போனதுக்கப்புறம் அதோட ஷேப் எப்படி இருக்கும்? கிரெசன்ட் மூன், பிறை நிலா மாதிரி இருக்கும். அதுதான் சிவபெருமான் தலையிலலாம் வச்சுருப்பார். அது ஏன் வச்சாங்கன்னு புரியுதா? ஸோ அதுதான், அது மாதிரி தான் அம்பாள்லாம் வச்சுருப்பாங்க. அது மாதிரி சக்தி அதோட ரெப்ரசன்டேஷன் தான் அதெல்லாம். புரியுதா? காட்சி எங்கே இருக்குது, இறைவன் தான் என்ன கடவுள் தான் இவங்கன்னு சொல்லிட்டு யார்கிட்டயாவது போய் கற்றுக்குட்டிக்கிட்ட போயிட்டு கடவுளை பற்றி கேட்டுக்கிட்டு கண்டதையும் பண்ணக்கூடாது சொல்லிட்டேன். ஆமாம் சரி. அப்போது அந்த டைம் வந்துருச்சு. தூணிலும் இப்போ கதையை போட்டு உடச்சிட்டார். செவுத்தை வந்து உடச்சி அந்த தூணை வந்து உடச்சி அதுலேருந்து நரசிம்மர் வந்து வரார். அவன் அப்படியே பார்க்குறான், என்னது இது, இது என்னதா இல்லை யாரா அப்படின்னு கூட யோசிக்க முடியாத அளவுக்கு அவர் வரார். அங்கேருந்து அவர் வந்து உள்ளே இறங்கி அவன் புடனியை டப்புன்னு ஒரு புடி புடி பிடிக்கிறார். அவன் புடனியை பிடிச்ச உடனே வாழ்க்கையில் எந்த வீரங்கிட்டையும் அந்த மாதிரி ஒரு அடி சாத்து ஒன்று வாங்கினது அவனால் ஒன்றுமே பண்ண முடியாது. பேரலைஸ் ஆன அளவுக்கு அவனுக்கு ஈகோ மாத்திரம் ஆனன்னு உடையலை. ஸோ யார் அடியா அப்படின்னு உடனே அவனை பிடிச்சி, வாடா அவன் டைம் முடிஞ்சு போச்சு வாடான்னு. என்ன டைம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி தர தர எனக்கு என்னை எங்கே இழுத்துட்டு போகிறேன் வாடா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு இழுத்துட்டு போறாரு. ஆனால் அவனுக்கு வந்து ஒரு லாங்குவேஜில் அவர் பேசுகிறார், பேரலல் ப்ராசஸிங். மனுஷனே பண்ணுறான் சைமல்டேனியஸ் பேரலல் ப்ராசஸிங், அவர் பண்ண மாட்டாரா? ஊர் உலகத்துக்கு மற்றவங்களுக்கு பிரகலாதனுக்கெல்லாம் கர்ஜனை இருக்காரு நரசிம்மர், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அவனுக்கு என்ன பண்ணுறாரு அந்த அசுரனுக்கு, ஏய் உன் டைம் முடிஞ்சு போச்சு வாடா அப்படின்னு அவனை இழுத்துட்டு போகிறார் ஹிரண்யகசிபுவை. அந்த ஹிரண்யகசிபு இழுத்துட்டு போனோடனே எனக்கு சாவே கிடையாது, நான் சாவே கிடையாது, யாரா சொன்னான் அப்படின்னு சொல்லி அவனை அடிச்சு இழுத்துன்னு போகிறார். வச்சு போயிடணும், யாரா சொன்னான் அவனுக்கு சாவு இல்லைன்னு அப்படின்னா, நான் அப்போ அவனை இழுத்துட்டு போயிட்டு என்னை எங்கே கொண்டு போகிறீங்க? அதான் நீ வீட்டுக்குள்ளேயும் சாகக்கூடாது, வீட்டுக்கு வெளியும் சாகக்கூடாது, நீ இந்த வாசப்படிக்கு இழுத்துட்டு போகிறேன்னு சொல்லி வாசப்படியில் போய் உட்காந்துரு. இப்போ நீ சொல்லு, நான் வாசப்படியில் உட்காந்துருக்கேன் அந்த நிலப்படியில், இது வீட்டுக்கு உள்ளேயா வீட்டுக்கு வெளியே வா அப்படின்னு அவனை கேட்குறாரு. அவன் என்ன பண்ணுறான், அவனோட மனித அறிவை வச்சு திரு திருன்னு முழிக்கிறான். அதே மாதிரி எப்போ டைம் இது, அப்போ அவனை ஒவ்வொன்றா கேட்குறாரு அவனை.
சாயரட்ச வேலை சாயங்காலம் 6லேருந்து 7 மணிக்குள்ளே, டே முடிஞ்சு நைட் உள்ள வர டைம் சாயரட்ச வேலை. இது பகலா இரவா அப்படி நீயே சொல்லு அப்படிங்கிற உன் அறிவை வச்சு. அவன் என்ன சொல்கிறான், திரு திருன்னு முழிக்கிறான். இது பகலா இரவா தெரியல அவனுக்கு. அதே மாதிரி இது வீட்டுக்கு உள்ளே இல்லை, வீட்டுக்கு வெளியே இல்லை, பகலும் இல்லை இரவும் இல்லை, அவரோட மடியில் வச்சுக்கிறாரு. இது ஆகாசமாக பூமியா நீ சொல்டா அப்படின்னு. அதுக்கும் திரு திருன்னு முழிக்கிறான். பதில் இல்லை. நீ சொல்லு, நான் மனுஷனா மிருகனா, நான் வந்து ஆனா பெண்ணா, நீ சொல்லுடா அப்படிங்கிறாரு. அதுக்கு வந்து கையில் நகம் இருக்கு. இது வெப்பனால சாகக்கூடாதுன்னு சொல்ல, இது என்னது அப்படின்னு கேட்டார். நீ தான் வெப்பனால் சாகக்கூடாது நீ அப்படின்னு போட்டு அவன் என்ன பண்ணுறார், அவன்கிட்ட சொல்கிறார், உனக்கே நான் அப்பண்டா லூசு பயல. அந்த மாதிரி தான் அந்த டோனில் தான் அவனுக்கு சொல்கிறார். அதுதான் புரியுது, உனக்கே நான் அப்பன். ஸோ அதை தான் சொல்கிறேன். அதை வந்து அது எந்தை அப்படின்னா என் தந்தைன்னு அர்த்தம். ஸோ அது மாதிரி சர்வ தர்மான் பரித்தேஜ்யன்னு சொல்லியிருக்காருல பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா. மாமேகம் சரணம் பிரஜ, நான் தாண்டா இங்கே சகலமும், நான் தான் இங்கே எல்லாத்தையும் படைச்சேன், நான் தான் லூசு பையில. உனக்கு ஒரு பிளானட் கொடுத்தா அதுக்குள்ளே டெலிஸ்கோப் விட்டு மைக்ரோஸ்கோப் விட்டு நீ வந்துட்டு இருக்கணும். நீ பிளானட்டை உருவாக்குவியா? பஞ்சபூதம் நீ உருவாக்குவியா? ஏதாவது இங்கே கிரியேட் பண்ணியா? நீ கிரியேட் பண்ணுறதெல்லாம் அழிந்து போகக்கூடிய விஷயங்களை கிரியேட் பண்ணுற. ஸோ அப்போ அந்த பிளானட்டை வந்து கிரியேட் பண்ணி அதுக்குள்ளே ஒன்றை வச்ச நான் உனக்கே இந்த அறிவு இருந்தால் எனக்கு எவ்வளோ அறிவு இருக்கும் மக்கு பையில அப்படிங்கிறத அவங்ககிட்ட சொல்கிறார். அவரோட பாஷை சான்ஸ்கிரிட்டில் வருதுன்னு சொல்கிறார். மக்கு பையில அப்படின்றார். அவன் என்ன நினைச்சு, அவனுக்கு ஈகோ தூள் தூளாக போய் ஹார்ட் அட்டாக் வந்துடுது, பேரலைஸ் ஆகிட்டான். அப்புறம் திருவிளையாடல் கேம் ஆடணும்ல, சீன் கிரியேட் பண்ணணும்ல, நகத்தால் அவன் உயிரை அப்புறம் கிழிச்செடுத்து ரத்தம் தெரிகிற மாதிரி பண்ணி இவர் கர்ஜனை பண்ணின்னு இருக்கார். அப்புறம் பிரகலாதன் வந்தார், சாந்தாகாரம் புஜகசயனம்னு பாடினார். ஸோ அப்போது இது எதுக்கு நான் இந்த கதையை சொல்கிறேன், இந்த கதையை எதுக்கு சொல்கிறாங்க கேட்டுட்டு குழந்தைங்களுக்கு நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் கண்டதெல்லாம் சாப்பிட்டுட்டு புத்தியை குறுக்கு புத்தியாக வளர்த்து இன்டெலிஜென்ட்டாக ஊர் உலகத்துக்கும் உங்களை சார்ந்தவங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிற கெடுதல் பண்ணுறதுக்காக நான் சொல்லலை இந்த கதையை. புரியுதா? நீங்கள் ட்ரெண்டு எப்படி இருந்தாலும் எப்போலேருந்து இந்த கதையை எதுக்கு சொல்கிறாங்க? மனுஷனோட அறிவு ரொம்ப கம்மி, அந்த அறிவு பயங்கரம். ஸோ உங்களால் முடியுமா சுனாமியை நிறுத்த முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றுமே கன்ஸ்ட்ரக்டிவாக உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. உலகம் அழியறதுக்கு வேணால் நீ பாம்பு கண்டுபிடிப்ப, உலகத்தை உருவாக்குறதுக்கு யாருமே சண்டை போடாமல் இருக்கிறதுக்கு உன்னால் ஏதாவது உருவாக்க முடியுமா? இந்த உலகத்தில் பண்ணி காட்டுங்கடா பார்க்கலாம். எல்லாரும் யாருமே சண்டை போடாமல், யாருமே யாருக்குமே கெடுதல் நினைக்காம எல்லாரையும் வாழ வைக்க முடியுமா? அதுக்காக தானே இப்போ ஏற்பட்ட பியூட்டிஃபுல்லான valley, mountain, river, ocean, sea, water, பஞ்சபூதம்னு இவ்வளோ விஷயத்தை கடவுள் வந்து இயற்கையாக கொடுத்துருக்காரு. உன்னால் பண்ண முடியுமா? முடியாது. அறிவு இல்லடி, கம்மி. மனுஷ அறிவு சாதாரணம். அதை சொல்வதற்காக இந்த காணொளியை பதிவு செய்கின்றேன். எதுக்கு? நீங்கள் உங்களை பற்றி ரொம்ப கேவலமாக நினச்சிக்கிறதுக்கா? இறைவனோட காலடி கெட்டியாக பிடிச்சி அந்த அறிவை பயன்படுத்தி அப்படி மேலே வந்துருங்க, அவ்வளோதான். அதுவும் பாசிட்டிவ், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். All the best.